ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஒண்டர்ஃபுல்லான ஒரு செம்ம செம்ம செம்மையான ஒரு ஹாப்பியஸ்ட் ஒரு ஆஃப்டர்நூன் சொல்லிக்கலாமா, ஒரு சூப்பரான ஆஃப்டர்நூன் சொல்லிக்கிறேங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா Thangam Tex வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குற ஒரு saree video அப்படின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு அமேசிங்கான ஒரு கலெக்ஷன்ஸோட வந்திருக்கேன். என்ன அந்த அமேசிங்கான கலெக்ஷன்னா, இது வரைக்கும் soft silk sarees simple சிம்பிளா புட்டா புட்டாவா வந்துட்டு இருந்த டிசைன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு செம்மையான ஒரு கிராண்ட் ஒரு பட்டு saree working இருக்க மாதிரி ஒரு சூப்பரான soft silk sarees தாங்க நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிபிகேஷன்ல வரும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம இப்ப என்ன saree பார்க்க போறோம்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான வெட்டிங் கலெக்ஷன் ஆஃப் saree, பட்டுல கிடையாதுங்க, சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு வெட்டிங் கலெக்ஷன் சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த லைவ்ல சாஃப்ட் சில்க்ல கொண்டு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சூப்பரோ சூப்பரான நல்ல ஒரு அழகான ஒரு லாவெண்டர் கலர்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி மோட்டிவ்ல உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மையான பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சில்வர் ஜரியிலேயே உங்களுக்கு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. Saree பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு. Saree ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஃபிளவர்ல மோட்டிவ் சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நைஸ் கிளாத்னு சொல்ல ஒரு செம்மையா இருக்குங்க இந்த saree எல்லாம். இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கான்ட்ராஸ்டே கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நல்ல ஒரு அழகான பட்டு சாரீஸ் மாதிரி இருக்க நல்ல ஒரு செம்மையா வெட்டிங் முகூர்த்தத்துல பிரைடல் கலெக்ஷன்ஸ்ல மட்டுமே கட்டக்கூடிய ஒரு சூப்பரான சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க்ல கொண்டு வந்திருக்கேன். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகோ அழகான இந்த மாதிரி ஒரு சூப்பரான saree தான். இந்த சாரியோட ஓப்பன் வியூ பாத்திரலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree பாத்தீங்களா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலர் சாரியில saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரியில உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. புட்டா கிடையாதுங்க, saree ஃபுல்லாவே வந்து நல்ல ஒரு கிராண்ட் ஒர்க்கிங் ஒர்க்கிங்கோட கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா சேம் கான்ட்ராஸ்ட்லேயே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்டர்லெஸ் soft silk sarees. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு முகூர்த்தத்துக்கு பிரைடல் கலெக்ஷன்ல மட்டுமே கட்டக்கூடிய ஒரு சூப்பரான சாரீஸ்னே சொல்லலாம். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அழகான ஒரு பேரட் கிரீன் கலருங்க. ரொம்ப ஒரு லைட் ஷேடு, ஒரு அழகான லைட் ஷேடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு லைட் ஷேட்ல உங்களுக்கு நல்ல ஒரு பேரட் கிரீன் கலர்ல உங்களுக்கு சாரீஸ் காமிச்சிட்டு இருக்கேன். சாரீ ஃபுல்லாவே வந்து ஒரு அழகான ஒரு புட்டா டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிங்க் கலர்ல பல்லு, அதே மாதிரியே உங்களுக்கு ஒரு அழகான பிங்க் கலர்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் சூப்பர் சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர்ல நான் கொண்டு வந்திருக்கேன். ஒரு சூப்பரான உண்மையாவே இந்த சாரி வந்து அவ்வளவு அழகா இருக்கு. சாரி பார்க்கவே அவ்வளவு ஆசையாவும் இருக்குங்க. உண்மையாவே சாரீஸ் வந்து நான் பெருசா வேர் பண்ண மாட்டேன். ஆனா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையாவே அவ்வளவு ஒரு ஆசையா இருக்கு. உண்மையாவே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கூட சாஃப்ட் சில்க்ல இருக்கா, சாஃப்ட் சில்க்ல இந்த மாதிரி சாரீஸ் கூட இருக்கா. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பட்டு சாரி கட்டுற நேரம் இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல நம்ம சாஃப்ட் சில்க் எல்லாம் வாங்கி நம்ம வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட தோணும். உண்மையாவே அந்த அளவுக்கு ஒரு அமேசிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரான நல்ல ஒரு வயலட் கலர், ஒரு நல்ல ஒரு டா ஒரு ஒரு லைட்டான வயலட் கலர்ல உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே சில்வர் ஜரி மோட்டிவ்ல உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான பல்லு, அது மட்டும் இல்லாம ஒரு அழகோ அழகான உங்களுக்கு பிங்க் கலர்ல பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான மெரூன் கலர் சாரி. கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டாசல்ஸும் அட்டாச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட ஓப்பன் வியூவையும் பாத்திரலாம்.
அதெல்லாம் அதுல ஒன்பது லட்ச தான் அனுப்புது. நீங்க போட்டோ என்னன்னு
சாரியோட ஓப்பன் வியூ பாத்திரலாமா? ஒரு சூப்பரான சாரிங்க. சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு சாக்லேட் கலர்ல உங்களுக்கு நல்ல ஒரு டார்க்கான நல்ல ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரிங் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிராண்ட் பல்லு, அது மட்டும் இல்லாம பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரே கலர்லயே கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இது எனக்கே எனக்கான்னு கேட்கக்கூடிய ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் சாரி தான். சாரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர்ல உங்களுக்கு ஜரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சாரி பாத்தீங்களா நல்ல ஒரு ஃப்ளவர்ல ஜரி டிசைன், உண்மையாவே ஒரு கொடி மாடல் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் தெரியும். ஒரு சூப்பரான ஒரு கிராண்ட் ஒர்க்கிங் சாரிங்க. சாரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரினே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர்ல சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் உங்களுக்கு மெரூன் கலர்லயே கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஒரு லைட் பேஸ்டல் ஷேடான ஒரு கிரே கலர் saree தான். ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதா ஒரு அழகான புட்டா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு செம்மையான பல்லு, அது மட்டும் இல்லாம சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 கான்ட்ராஸ்டாவே உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். யார் யாருக்கு எந்தெந்த saree பிடிச்சிருக்கோ எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையோ செம்மையான கலர். உண்மையாவே இந்த கலர்லாம் வந்து கிடைக்கிறது அவ்வளோ ரேருன்னே சொல்லலாம். ஒரு அழகான ஒரு லீஃப் கிரீன் கலர் கலர் தாங்க இது. நல்ல ஒரு இலைப்பச்சை கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வெப் இருக்க கலருங்க. ஒரு சூப்பரா சூப்பரான இலைப்பச்சை கலர் saree தான். அந்த மாதிரி ஒரு சாரியில saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ்ல உங்களுக்கு ஜாயின் ஜாயிண்டா கொடி மோட்டிவ் போட்ட மாதிரி saree கொடுத்துருப்பாங்க. பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான வாடாமல்லி கலர், பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாடாமல்லி கலர்லயே கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு பிகாக் கிரீன் கலர் சொல்லலாம். ஒரு செம்மையான ஒரு பிகாக் கிரீன் கலர் saree தான். சாரியோட ஃபுல் வியூ நம்ம பார்த்துடலாம். நம்ம இப்ப பார்த்த ஒரு saree green கலர்ல உங்களுக்கு பாக்ஸ் மோட்டிவ்ல பார்த்தோம்ல, அதே பேட்டர்ன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மைல் கிரீன் கலர்லயும் உங்களுக்கு saree கொடுத்துருக்காங்க. saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல நல்ல ஒரு கொடி மாடல் டிசைன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சாரியில வாடாமல்லி கலர் முந்தி, அதே மாதிரியே வாடாமல்லி கலர்லயே உங்களுக்கு ஒரு சூப்பரான பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. சாரியோட ஒர்க்கிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒர்க்கிங்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலருங்க. ஒரு செம்மையோ செம்ம. உண்மையாவே இந்த saree வந்து அவ்வளவு அழகா இருக்கு. சாரியோட கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்ன கலர் சொல்லலாம், மஸ்டர்ட் கலர் சொல்லலாம். உண்மையாவே மஸ்டர்ட் கலர்னு சொன்னா இந்த கலருக்கு வந்து அவ்வளோ ஆப்டா இருக்கும். மஸ்டர்ட்லயே ஒரு அழகான ஒரு light shade mustard colour. Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா டிசைன் பார்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு ஒர்க்கிங்கும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபேன்சி பார்டர்னே சொல்லலாம். சாரியோட பார்டரிங் ஒர்க் பாத்தீங்களா எவ்வளவு ஒரு நீட் அண்ட் சூப்பரா உங்களுக்கு பார்டரிங் ஒர்க். ஒரு சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டர், இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பெரிய பார்டர் கான்செப்டும் கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாடாமல்லி கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் சேமா உங்களுக்கு சாரியோட பார்டர் கலர்லயே சாரி பல்லு கலர்லயே கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு அழகோ அழகான நல்ல ஒரு கரும்பச்சை colour, bottle green colour saree தான் பார்க்க போறோம். நல்ல ஒரு டார்க் பாச பச்சை கலர், அந்த மாதிரி ஒரு சூப்பரான பச்சை கலர் saree தான் பாத்தீங்களா. saree ஃபுல்லாவே நல்ல ஒரு செம்மையான ஒரு டார்க்கர் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம்.
பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர்ல உங்களுக்கு பல்லு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு கலர்லயே உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாடாமல்லி கலர் சாரி. சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செம்மையான கொடி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பட்டு சாரியில மட்டுமே வரக்கூடிய ஒரு ஒர்க்கிங் இருக்க சாரீஸ்ன்னு சொல்லலாம். ஆனா இது எல்லாமே இப்ப நம்ம ட்ரெண்டிங்கா என்ன கொண்டு வந்திருக்கோம்னா சாஃப்ட் சில்க்ல கொண்டு வந்துட்டு இருக்கோம். சாஃப்ட் சில்க்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கொடி மாடல் மோட்டிவ்ல ஒரு சூப்பரான வாடாமல்லி கலர் ஷேடு சாரி பாத்தீங்கன்னா ஒரு அழகான வாடாமல்லி ஷேட்ல உங்களுக்கு கொடி மாடல் மோட்டிவ்ல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மயில் கழுத்து கலர்ல பல்லு, அதே மாதிரி இதே கலர்லயும் உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருக்கோம். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான ஒரு மெரூன் கலர் சாரி. உண்மையாவே இந்த சாரி வந்து பர்சனலா வந்து எனக்கு இவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா இந்த சாரியோட கலர் மட்டும் இல்லாம இதோட காம்பினேஷன் வந்து மத்த எந்த சாரியிலையுமே கொடுக்காத ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் வந்து இந்த சாரியில கொடுத்துருப்பாங்க. சாரி கலர் பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு மெரூன் கலர் சாரி, நல்ல ஒரு பட்டு சாரியே தோத்து போயிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒர்க்குங்க. ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு செம்மையான பார்டரிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த சாரியில எனக்கு பிடிச்சதே வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரியோட பல்லு தான். உண்மையாவே இந்த மாதிரி கலர்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி மெரூன் ஷேடுக்கு உண்மையாவே இந்த மாதிரி ஒரு செம்மையான பல்லுவெல்லாம் வேற லெவலா இருக்கு. இதோட பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி வரும். முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரோ சூப்பரான மயில் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். யார் யாருக்கு எந்தெந்த சாரி வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் மட்டும் இருக்குதுன்றதுனால யார் ஃபர்ஸ்ட் புக் பண்றீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் என்னால கொரியர் சென்ட் பண்ண முடியும். இது வரைக்கும் பண்ண ஆர்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கொரியர் டிஸ்பேச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் சொல்லாமா இல்ல ஸ்கை ப்ளூ கலர் சொல்லாமான்னு டவுட் வரக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாவே நல்ல ஒரு கொடி மாடல் மோட்டிவ்ல லைன் லைன் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பிங்க் கலர்ல பல்லு, அதுமே அதே மாதிரியே உங்களுக்கு நல்ல ஒரு அதே கலர்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான கான்ட்ராஸ்ட்லயே பல்லு அண்ட் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சாரி ஒரு சூப்பரான ஒரு மெஹந்தி கிரீன் சொல்லாமா பாட்டில் கிரீன் சொல்லாமா, உண்மையாவே ஒரு டார்க்கர் கிரீனுங்க. உண்மையாவே ஒரு கிளிப்பச்சை கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு பார்டர். உண்மையாவே ஒரு கான்ட்ராஸ்ட் ஒர்க்கிங் இருக்க பார்டர். Saree பாத்தீங்கன்னா நல்ல ஒரு செம்மையான ஒரு நல்ல கிளிப்பச்சை கலர், பேரட் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடி மாடல் மோட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. பார்டரிங் ஒர்க் பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு. உண்மையாவே இந்த saree வந்து அவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு கோட்டஞ்சு டைப்ல உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே டைப்லயே கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். தனலட்சுமி, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு மாம்பழ கலர் saree, மாம்பழ கலர் saree. அது மட்டும் இல்லாம இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் நம்ம மாம்பழ கலர் சாரியில தராத ஒரு கான்ட்ராஸ்ட் வந்து இந்த சாரியில வந்து கொடுத்துருக்கோம். அப்படி என்ன கான்ட்ராஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு மயில் கழுத்து கலர் தான். இந்த கலர்லாம் இது வரைக்கும் யாருமே உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்ல கொடுத்தே இருக்க மாட்டாங்க. ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலர் saree, நல்ல ஒரு மங்களகரமான மஞ்சள்னே சொல்ல, ஒரு டார்க்கர் இளம்பிள்ளையோட ஸ்பெஷல் மாம்பழ கலர், மாம்பழத்திலேயே மாம்பழ கலர் saree. Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடி மாடல் மோட்டிவ்ல கொடுத்துருப்பாங்க. சாரியோட பார்டரிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பார்டரிங் இருக்கும். உண்மையாவே இந்த saree வந்து அவ்வளவு ஒரு ஆப்ட் காம்பினேஷன் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு செம்மையா தெரியுது. உண்மையாவே மேல வச்சு பார்க்கும்போதே தெரியுது அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் கலர்லயே பல்லும் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு கலர்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன் பிளஸ் ஷிப்பிங்க்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு லெமன் எல்லோ கலர், ஒரு செம்மையோ செம்மையான ஒரு லெமன் எல்லோ கலர் saree தான் பார்த்துட்டு இருக்கோம். Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அழகான கொடி மாடல் மோட்டிவ்ல கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சாரியோட பார்டரிங் ஒர்க் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டு சாரியில மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு சிக்ஸ் இன்ச் பார்டர் கான்ட்ராஸ்ட்ல கோட்டஞ்சில கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சாரியோட ஒர்க்கிங் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் ரவுண்ட் மோட்டிவ்ல கொடி மாடல் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லு, அது மாதிரியே உங்களுக்கு பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன்லயே வரும். உண்மையாவே இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம எடுத்து நல்லா ஒரு த்ரீ ஃபோர்த் இன்ச் அளவுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு த்ரீ ஃபோர்த்கெல்லாம் வச்சு பிளவுஸ் எல்லாம் தைச்சு போட்டோம்னா அந்த அளவுக்கு ஒரு அமேசிங்கா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நல்ல ஒரு வாடாமல்லி கலர் saree. வாடாமல்லி கலர் saree மட்டும் saree மட்டும் கிடையாது, ஒரு ரொம்ப ரொம்ப ரேரிங் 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 கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேரிங் கலர் saree தான். Saree பாத்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான வாடாமல்லி கலர்ல உங்களுக்கு புட்டா டிசைன் saree ஃபுல்லாவே ஆல் ஓவர் the saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம ஒரு அல்டிமேட்டான பார்டரிங் ஒர்க், சும்மையாவே ஒரு அல்டிமேட்டான பார்டரிங் ஒர்க். பிளவு பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பல்லும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு மெரூன் கலர் saree. Maroon மட்டும் கிடையாதுங்க, நல்ல ஒரு பிரவுன் கலர்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான மெரூனும் ப்ரௌனும் கலந்த மாதிரி ஒரு அல்டிமேட் கலெக்ஷன்னே சொல்லலாம்.
பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரான saree. Saree ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதா அழகான ஒரு புட்டா டிசைன் நல்ல ஒரு செம்மண் கலர்ல கொடுத்திருக்காங்க. சாரியோட பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு குட்டி சிம்பிள் பார்டரா கொடுத்திருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நேவி ப்ளூ கலர்ல கீழே டேசல் முதற்கொண்டு அட்டாச் பண்ணி கொடுத்திருக்காங்க. சாரியோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இந்த மாதிரி ஒரு வயலட் கலர்லயே கொடுத்திருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு நான் ஷோ பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு pink colour saree. Saree not at all pink colour மட்டும் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாம சாரியில ஒரு அமேசிங் அமேசிங்கான ஒர்க்கிங்கும் ஆட் பண்ணி கொடுத்துருக்கேன். Saree பாத்தீங்களா எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு saree. அது மட்டும் இல்லாம ஒரு அழகான பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்திருக்காங்க. Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வளை வளை மாதிரி உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கும் ஒர்க்கிங் கொடுத்திருக்காங்க. சாரியோட பார்டர் பாத்தீங்களா இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க் கொடுத்திருக்காங்க. சாரியோட பல்லு பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க் ப்ளூ கலர்ல கொடுத்திருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டபுள் ஷேடட் கிரீன் கலரான saree தான் பார்த்துட்டு இருக்கோம். Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரீ மோட்டிவ்ல உங்களுக்கு ட்ரீ கிடையாது, இதனால ஒரு ஃபேன்சியான ஒர்க்குன்னு சொல்லலாம். ஆனா மோட்டிவ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லீஃப்ல கொடுத்திருக்காங்க. Saree பாத்தீங்களா ஒரு சூப்பரான ஒரு டபுள் ஷேடட் கிரீன் கலர்ல கொடுத்திருக்காங்க. இந்த சாரிக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டரிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த சாரியில வந்து ஒரு அழகான ஆரஞ்சு கலர் பல்லு, அதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்திருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைன் பிளஸ் ஷிப்பிங்க்கு காமிச்சிட்டு இருக்கேன். யார் யாருக்கு எந்தெந்த saree வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு வாடாமல்லி கலர் saree. உண்மையாவே ரொம்ப ரொம்ப ரேருன்னு சொல்லலாம். இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்கிறது அந்த அளவுக்கு ஒரு ரேரிங் கலர் சாரின்னே சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு வாடாமல்லி கலர் saree தான். Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதா சிம்பிளா உங்களுக்கு மோட்டிவ் கொடுத்தாலும் saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன சின்னதா பார்டரிங் ஒர்க் கொடுத்தாலும் பல்லு பாத்தீங்களா இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்கான பல்லுவோட இந்த saree வந்து உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர்ல பல்லு, அதே மாதிரி உங்களுக்கு பிளவுஸும் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் பிளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் பேட்டர்ன்ல உங்களுக்கு பட்டு saree காமிச்சிட்டு இருந்தேன். பட்டு saree மாதிரி சாஃப்ட் சில்க் காட்டிட்டு இருந்தேன். நான் வந்து பாத்தீங்கன்னா பிளைன்ல ஒரு பார்டரிங் ஒர்க், அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஒர்க்கிங் இருக்க சாரீஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். Saree வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான பிளைன்ல காமிச்சிட்டு இருக்கேன். இதோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலர்ல பல்லு, மெரூன் கலர்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. உண்மையாவே ஒரு பிளைன் சாரிக்கு ஒரு சூப்பர் ஆப்டான ஒரு கலர்னு சொல்லலாம். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு காமிச்சிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு darker bottle green colour saree தான். நல்ல ஒரு டார்க்கான ஒரு கரும்பச்சை கலர் saree. Saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல் செல்ஃப் நல்ல ஒரு செம்மையான ஒரு ஒர்க்கிங்கோட காமிச்சிட்டு இருக்கேன். Saree பாத்தீங்களா எந்த அளவுக்கு ஒரு சூப்பரா இருக்குன்னு. Saree ஃபுல்லாவே நல்ல ஒரு கரும்பச்சை கலர்ல உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க காப்பர் ஜரியில. அது மட்டும் இல்லாம பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெரூன் கலர்ல பார்டரிங் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு காம்பினேஷன் இந்த மாதிரி ஒரு சூப்பரான காம்பினேஷன்ல உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு navy blue colour saree. Navy blue colour saree மட்டும் கிடையாதுங்க, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல நான் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த சாரியோட ஃபுல் வியூ நம்ம பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree ஒரு சூப்பரான நேவி ப்ளூ கிடையாதுங்க. இது ஆக்சுவலி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு இங்கு ப்ளூ கலருங்க. சாரிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பார்டரிங் ஒர்க். அது மட்டும் இல்லாம பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். யார் யாருக்கு எந்தெந்த saree வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற saree வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரோ சூப்பரான ஒரு லாவெண்டர் கலர் saree. ரொம்ப ரொம்ப லாவெண்டர்னு கூட சொல்ல முடியாது, ஒரு கிரே கலர் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மிக்சிங் தாங்க. ஒரு லாவெண்டரும் கிரேவும் மிக்ஸ் ஆனா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான saree தாங்க. சாரியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டர், ஒரு சிம்பிள் நீட்டா உங்களுக்கு சின்ன border all over the saree ஃபுல்லாவே உங்களுக்கு கொடி மாடல் டிசைன்ஸும் கொடுத்துருப்பாங்க. பிங்க் கலர்ல, அதாவது வாடாமல்லி கலர்ல பல்லு, வாடாமல்லி கலர்லயே பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பாக்குற saree வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு navy blue colour saree. Navy blue colour சாரியில உங்களுக்கு மெரூன் கலர்ல உங்களுக்கு ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஒர்க்கிங் பாத்திரலாம். Saree வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் saree தான். சாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெரூன் கலர்ல பல்லு, அதே மாதிரியே பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. ஆல் ஓவர் the saree ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதா நெருக்க நெருக்கமா இருக்கக்கூடிய புட்டாஸ்ல உங்களுக்கு கொடி மாடல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஒர்க்கிங் எல்லாமே. சாரியோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுன்னே சொல்லலாம். இது வரைக்கும் காட்டின எல்லா சாரீஸுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமேசிங்கான கலெக்ஷன் சொல்லலாம். யார் யாருக்கு எந்தெந்த saree பிடிச்சிருந்தோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே thank you, thank you so much. Bye.